கவர்னர் வந்து இன்னைக்கு சொன்னது வந்து தமிழ்தாய் வாழ்த்துக்கு முன்னாடி தேசிய கீதம் வந்து பாடணும், கவர்னருடைய உரையின் தொடக்கத்திலும் இறுதியிலும் தேசிய கீதம் பாடணும் அப்படின்னு. ஆக்சுவலாக அவர் வந்து இதை பற்றி பேசுகிறவங்க எல்லாமே வந்து ஜெயலலிதாவை அவமதிக்கிறாங்க. ஜெயலலிதாவை வந்து மு- முற்றிலும் அவமதிக்கிறாங்க. ஜெயலலிதா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பீஷ்ம நாராயண் சிங் கவர்னராக இருக்கும் பொழுது தமிழ்தாய் வாழ்த்து முதல்ல, தேசிய கீதம் அப்புறம் அப்படின்ற ட்ரெடிஷனை கொண்டு வந்தது ஜெயலலிதா தான். அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அதை எதிர்க்கல. இன்னைக்கு அண்ணாமலை கூட அவரோட சமூக வலைத்தள பதிவில் என்ன சொல்றாருன்னா, தொண்ணூத்தொன்னுக்கு முன்னாடி வந்து தேசிய கீதம் தான் இருந்தது, தொண்ணூற்றி ஒன்றில் வந்து ஜெயலலிதா வந்து அதை அமெண்ட் பண்ணுறாங்க, அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணோன்றது இல்லை, தேசிய கீதத்தை தான் ஃபாலோ பண்ணோம், முன்னாடி வந்து தான் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு. சரி, இதை பற்றிலாம் முடிவெடுக்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னா மாநில அரசுக்கு தான் அதிகாரம். தொண்ணூற்றி ஒன்றில் ஜெயலலிதா ஒரு எக்ஸாம்பிளை செட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கலைஞர் ஆட்சி வந்தது, அதுக்கப்புறம் ஜெயலலிதா ஆட்சி வந்தது, அதுக்கப்புறம் எடப்பாடி ஆட்சி வந்தது. எல்லா ஆட்சியிலையுமே இதானே நடைமுறையாக இருந்தது கவர்னர் பேச்சுக்கு முன்னாடி. அப்போது அதை மீறி ஒரு விஷயம் எடுக்கணுன்றதை வந்து யார் தீர்மானிக்கணும்? மாநில அரசு தீர்மானிக்கணும். அதை கவர்னர் எப்படி தீர்மானிக்க முடியும்?